ஓம் நம சிவய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருநாவுக்கரச சுவாமிகள் அருளிய ஆறாம் திருமுறை. இடம் திருவொற்றியூர். திருச்சிற்றம்பலம். வண்டு ஓங்கு செங்கமலம் கழுநீர் மல்கும் மதமத்தம் சேர் சடைமேல் மதியம் சூடி தின்தோள்கள் ஆயிரமும் வீசி நின்று திசை சேர நடமாடிச் சிவலோகனார். உண்டார் நஞ்சு உலகுக்கு ஓர் உறுதி வேண்டி ஒற்றியூர் மேய ஒளி வண்ணனார். கண்டேன் நான் கனவகத்தில் கண்டேற்கு எந்தன் கடும்பிணியும் சுடுதொழிலும் கைவிட்டவே. ஆகத்து ஓர் பாம்பசைத்து வெள்ளேறு ஏறி அணிகங்கை செஞ்சடைமேல் ஆர்க்கச் சூடி பாகத்து ஓர் பெண்ணுடையார் ஆணும் ஆவார் பசு ஏறி ஒளி தரும் எம் பரமயோகி. காமத்தால் ஐங்கணையான் தன்னை வீழ கனலாய் எரிவிழித்த கண் மூன்றினார். ஓமத்தால் நான்மறைகள் ஓதல் ஓவா ஒளி திகழும் ஒற்றியூர் உறைகின்றாரே. வெள்ளத்தை செஞ்சடைமேல் விரும்பி வைத்தீர் வெண்மதியும் பாம்பும் உடனே வைத்தீர். கள்ளத்தை மனத்தகத்தே கரந்து வைத்தீர் கண்டார்க்கு பொல்லாது கண்டீர் எல்லே. கொல்லத்தான் இசைப்பாடி பழியும் கொள்ளீர் கோல் அறவும் குளிர்மதியும் கொடியும் காட்டி உள்ளத்தை நீர் கொண்டீர் ஓதல் ஓவா ஒளி திகழும் ஒற்றியூர் உடைய கோவே. நரையார்ந்த விடையேறி நீறு பூசி நாகம் கச்சு அரைக்கு ஆர்த்து ஓர் தலை கை ஏந்தி உரையா வந்தில் புகுந்து பழிதான் வேண்ட எம்மடிகள் உம்மூர்தான் ஏதோ என்ன. விரையாதே கேட்டியேல் வேல்கண் நல்லாய் விடும் கலங்கள் நெடுங்கடலுள் நின்று தோன்றும் திரைமோத கரையேறி சங்கம் ஊறும் திருவொற்றியூர் என்றார் தீயவாறே. மத்தமா கலியானை உரிவை போர்த்து வானகத்தார் தானகத்தார் ஆகி நின்று பித்தர் தாம் போல் அங்கு ஓர் பெருமை பேசி பேதையரை அச்சுறுத்தி பெயரக் கண்டு பத்தர்கள் தாம் பலர் உடனே கூடி பாடி பயின்றிருக்கும் ஊர் ஏதோ பணியீர் என்ன. ஒத்தமைந்த உத்திரனால் தீர்த்தமாக ஒளி திகழும் ஒற்றியூர் என்கின்றாரே.
கடியவிடை ஏறிக் காலகண்டர் கலையொடு மழுவாள் ஓர்கையில் ஏந்தி இடிய பலி கொள்ளார் போவார் அல்லர் எல்லாம் தாம் இவ்வடிகள் யார் என்பாரே. வடிவுடைய மங்கையும் தாமும் எல்லாம் வருவாரை எதிர்கண்டோம் மயிலாப் புள்ளே. செடிபடு வெண்தலை ஒன்று ஏந்தி வந்து திருவொற்றியூர் புக்கார் தீயவாறே. வல்லராய் வானவர்கள் எல்லாம் கூடி வணங்குவார் வாழ்த்துவார் வந்து நிற்பார் எல்லை எம் பெருமானைக் காணோம் என்ன எவ்வாற்றால் எவ்வகையால் காணமாட்டார். நல்லார்கள் நான்மறையோர் கூடி நேடி நாமிருக்கும் ஊர்பணியீர் அடிகேள் என்ன ஒல்லைதான் திரையேறி ஓதம் மீளும் ஒளி திகழும் ஒற்றியூர் என்கின்றாரே. நிலைப்பாடே நான் கண்டது ஏடி கேளாய் நெருநலை நண்பகல் இங்கு ஓர் அடிகள் வந்து கலைபாடும் கண்மலரும் கலக்க நோக்கிக் கலந்து பலியிடுவேன் எங்கும் காணேன். சலபாடே இனி ஒருநாள் காண்பேன் ஆகில் தன் ஆகத்து என் ஆகம் ஒடுங்கும் வண்ணம் உலைபாடே படர்தழுவிப் போகல் ஒட்டேன் ஒற்றியூர் உறைந்து இங்கே திரிவானையே. மண்ணல்லை விண்ணல்லை வலயம் அல்லை மலையல்லை கடல் அல்லை வாயு அல்லை எண்ணல்லை எழுத்து அல்லை எரியும் அல்லை இரவு அல்லை பகல் அல்லை யாவும் அல்லை பெண்ணல்லை ஆணல்லை பேடும் அல்லை பிறிது அல்லை ஆனாயும் பெரியாய் நீயே. உள் நல்லை நல்லார்க்குத் தீயை அல்லை உணர்வு அரிய ஒற்றியூர் உடைய கோவே. மருவுற்ற மலர்க்குழலி மடவாள் அஞ்ச மலைதுலங்கத் திசைநடுங்கச் செருத்து நோக்கிச் செருவுற்ற வாளரக்கன் வலிதான் மாளத் திருவடியின் விரல் ஒன்றால் அலற ஊன்றி உருவொற்றி அங்கு இருவர் ஓடிக் காண ஓங்கின அவ்வுள் அலலார் இங்கே வந்து திருவொற்றியூர் நம்மூர் என்று போனார் செறிவளைகள் ஒன்று ஒன்றாய்ச் சென்றவாறே. திருச்சிற்றம்பலம்.